Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், திருமணத்திற்கு முன்பே உடலுறவில் ஈடுபட இன்றைய தலைமுறையினர் அதிகம் விரும்புவது ஏன்? மனம் இணைந்த பிறகு உடல் இணைவதுதான் சிறந்த உறவாக இருக்க முடியும். கட்டுப்பாடுகள் இன்றி இங்கு எதையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதால் தான் உறவை வலுப்படுத்த திருமணம் என்ற கட்டுப்பாடு வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆயினும் கூட இன்றைய தலைமுறையினர் திருமணத்திற்கு முன்பே அனைத்தையும் அனுபவித்துவிட்டு திருமணத்திற்கு பிறகு விவாகரத்தை பெற்றுக்கொள்கின்றனர். இதற்கான காரணங்கள் என்ன? காதல் முழுதாய் முளைக்கும் முன்னரே இவர்கள் உடலுறவில் திளைக்க விரும்புவது ஏன்? வாழ்வியல் மாற்றம் என்ற ஒற்றை சொல்லில் இதை அடக்கிவிட முடியாது. இதற்கு பெற்றோர், சமூகம் என பல காரணங்கள் இருக்கின்றன. பெற்றோரின் கவனக்குறைவு. இன்றைய ஸ்மார்ட் போன் யுகத்தில் உலகில் நடக்கும் எந்த செயலையும் நடந்த அடுத்த வினாடியில் அறிந்து கொள்ளும் வகையில் இருக்கிறது. இதில் இன்றைய சந்ததியினர் 10 வயதை எட்டும் போதே உடலுறவை பற்றியும் அறிந்து கொள்கின்றனர். நமது குழந்தை எதை தெரிந்து கொள்கிறான், என்ன முயல்கிறான் என்பதையே நிறைய பெற்றோர்கள் தெரிந்து கொள்வதில்லை. பாட்டி தாத்தா உறவு இல்லாமை. இன்றைய வீடுகளில் 90% பாட்டி தாத்தா பேரன் என்ற உறவு 10 வயதை எட்டும் போது இருப்பதில்லை. ஒன்று உயிரோடு இருப்பதில்லை, மற்றொன்று அவர்களது அரவணைப்பில் குழந்தைகள் இல்லை. பாட்டி தாத்தாவின் அரவணைப்பு இல்லாதது கூட இவ்வாறான தவறுகளில் ஈடுபட குழந்தைகளை தூண்டுகிறது. மேற்கத்திய சீரியல் மோகம். அம்மாக்கள் வாணிராணி பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் பிள்ளைகள் கேம்ஸ் ஆப் த்ரோன்ஸ் பார்த்து கொண்டிருக்கின்றனர். சீரியல் பார்ப்பது தவறல்ல, ஆனால் பல ஆங்கில சீரியல் மற்றும் படங்களில் அதிக அளவிலான ஆபாச காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. இவை இவர்களை எதிர்பாலினத்தோடு உறவு கொள்ள தூண்டுகிறது. காமத்திற்காக காதலை தேடும் பிள்ளைகள். டிவி, இணையதளம் போன்றவற்றில் ஆபாசங்கள் அதிகரித்துள்ளதால் இன்றைய 10 வயது குழந்தைகள் பிள்ளைகளுக்கு உடலுறவில் நாட்டம் அதிகரிக்கிறது. காமத்திற்காக காதலை கருவியாக பயன்படுத்த அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
நண்பர்களின் மூலம் தூண்டிவிடப்படுதல். காதலிக்கும் போதே உடலுறவில் ஈடுபடுவது தவறல்ல என்பது போல சில நண்பர்கள் தூண்டிவிடுவது கூட ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இது கூட பண்ணாட்டி நீ எல்லாம் என்னடா என்று கூறும் ஓர் வாக்கியம்தான் பலரது வாழ்க்கையில் புயல் வீச காரணமாகிவிடுகிறது. கற்பின் மதிப்பு அறியாமை. ஒப்புக்கொள்ள கசப்பாக இருப்பினும் 100% உண்மை இதுதான். இன்றைய பெண் குழந்தைகளுக்கு மத்தியில் கற்பின் மதிப்பு அறியாமை நிலவுகிறது. இதற்கு மற்றொரு காரணமாக இருப்பது கூச்சம் மறந்தது. சிறு வயதிலேயே தொப்புள் தெரிய உடை அணிவித்து பழக்கிய பெற்றோரை தான் குறை கூற வேண்டும். மேற்கத்தியம் வேண்டாம். நம் முன்னோர்கள் மொழிக்கு இலக்கணம் வகுத்தது போலவே வாழ்வியலுக்கும் இலக்கணம் வகுத்தவர்கள். இப்போதுதான் மேற்கத்தியர்கள் அது என்ன என்று கற்றுக்கொண்டு வருகிறார்கள். எனவே மேற்கத்தியம் பழகுகிறேன் என்று சுயமரியாதையை இழந்துவிட வேண்டாம். பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், திருமணத்திற்கு முன்பே உடலுறவில் ஈடுபட இன்றைய தலைமுறையினர் அதிகம் விரும்புவது ஏன்? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.